இன்றைய வசனம் ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூரைச்செடியில் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி ஒரு சூரைச்செடியின் படுத்துக்கொண்டு நித்திரை பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். எலியாவை பாருங்கள், அவர் யேசபேலுக்கு பயந்து ஒரு சூரைச்செடியின் கீழ் படுத்துக் கொள்கிறார். தேவதூதன் அவரை தட்டி எழுப்பி போஜனம் கொடுக்கிறார். ஆனால் அந்த தே போஜனத்தினாலே, அந்த போஜனத்தின் பலத்தினால் அவர் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் ஓரேப் எனும் பர்வதம் மட்டும் நடந்து போய் அந்த ஒரு கெபிக்குள் அவர் தாங்குகின்றார். அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகிறது. இங்கே உனக்கு என்ன வேலை? நீ தமஸ்கு வழியாய் வனாந்திரத்திற்கு திரும்பி போக. ஓ, அங்கே நீ அபிஷேகம் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் காத்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்க நீ ஏன் பயத்தோடு துக்கத்தோடு ஒளிந்து கொண்டு இருக்கிறாய்? நீ போய் அவர்களை அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி கர்த்தர் பேசுகின்றார் எலியாவோடு கூட. அப்படித்தான் இன்றைக்கும் கூட ஆமா பாருங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். நீங்க எந்த ஒரு காரியத்தை குறித்து கேட்டுக்கொண்டு இருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், நீங்கள் ஒருவேளை உங்க குடும்பத்துல நடந்த சில அசம்பாவிதங்கள், நெருக்கங்கள், கண்ணீர்கள், ஒருவேளை சில இழப்புகள் உங்க குடும்பத்துல ஏற்பட்டது நிமித்தம் கல கலங்கி போய் கர்த்தரை தேடுவதை மறந்து போய் கர நீங்கள் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறீங்களோ, அழுது கொண்டு இருக்கிறீங்களோ, துக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களோ, பிரியமானவர்களே கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, ஒன்றை நினைத்து நீங்க அழுது கொண்டே இரு இருந்து ஏதோ ஒன்றை நினைத்து மட்டும் நீங்க அழுது கொண்டு இருக்கிறீங்களோ, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை நடத்துகிறவர், கர்த்தர் உங்களை தேற்றுகிறவர். ஒருவேளை உங்களுக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஒருவேளை உங்க உறவுகள் உங்களை கைவிட்டிருக்கலாம். நீங்கள் முதிர் வயதா இருக்கிறது நிமித்தம் உங்கள் பிள்ளைகள் கூட உங்களை மறந்து உங்களை விட்டு விட்டு இருக்கலாம். அது நிமித்தம் ஐயோ எனக்கு என்னை கவனிப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒருவேளை நீங்க கலங்கி கொண்டு இருக்கிறீங்களோ, என் பிள்ளைகளை என்னை அனாதையாக்கி விட்டார்கள், என் பிள்ளையை நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேன், ஆனால் இன்றைக்கு என் பிள்ளைகள் என்னை மறந்து விட்டார்கள், எனக்கு ஆதரவிற்கு யாரும் இல்லை என்று சொல்லி கலங்குறீங்களோ, உங்களை ஆறுதல் படுத்துகிற கர்த்தர் ஒரு ஒருவர் இருக்கிறார். உங்களை போஷிக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். உங்கள் முதிர் வயதில் உங்களுடைய உங்களை கரம் பிடித்து நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? நீங்கள் ஆலயத்துக்கு போகின்றவர்களாக இருந்திருக்கலாம். ஆனாலும் கூட இன்றைக்கு உங்க வீட்டில் நடந்த இந்த நெருக்கம், கஷ்டம், அந்த போராட்டத்தின் பாதைகளில் நீங்கள் கடந்து செல்வதனால நீங்க எத்தனை நாட்கள் கட கர்த்தரை தேடுவதை நீங்க மறந்து போயிட்டீங்க கர்த்தர். ஆனால் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகிறார். மகனே, மகளே, கவலைப்படாதே, நீ என்னை தேடு, நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை கைவிடாமல் உன்னை பிடித்து கொண்டு உன்னை நடத்துவேன், உன் தேவைகளை சந்திப்பேன், உன் பிள்ளைகள் உன்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உனக்கு தே வேண்டிய தேவைகளை நான் சந்திப்பேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்க ஆலயத்துக்கு போய் எத்தனை நாட்கள் உங்கள் வீட்டில் ஆகிவிட்டது பிரியமானவர்களே. நீங்க உங்க குடும்பத்தில் குடும்ப ஜெபம் செய்து எத்தனை நாட்கள் ஆகிவிட்டது. நீங்கள் நன்றாய் இருக்கும்போது பாடி துதித்து ஸ்தோத்திரம் பண்ணினீங்களே, இன்றைக்கு கர்த்தரை மறந்து விட்டீங்களே. கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். என் நன்றாய் இருக்கும்போது என்னிடத்து என்னை நோக்கி நீ ஜெபித்தாயே, பாடினாயே, துதித்தாயே, இன்றைக்கு சத்துருக்கு இடம் கொடுத்து விட்டாயே, மகனே மகளே, நீ என்னை தேட மாட்டாயா? நான் உன்னை விடுவிப்பேன், நான் உனக்கு அற்புதம் செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். பிரியமானவர்களே, நீங்க கர்த்தரை மறந்துட்டீங்க இல்லையா? இனிமேல் நீங்க கர்த்தரை மறக்காதீங்க. இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பேசுகிறது. நீங்க மறுபடியும் இழந்து போன அந்த அபிஷேகத்தை, இந்த ஜெப வாழ்க்கையை மறுபடியும் நீங்கள் கட்டுங்கள். கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் ஆலயத்துக்கு போங்க. ஆலயத்துக்கு போகாம இருந்ததை நீங்க விட்டு விட்டதை நீங்க மறுபடியும் நீங்க ஆலயத்துக்கு போங்க. கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் உங்களை நடத்துவார். உங்கள் துக்கத்தை எல்லாம் மாற்றுவார். உங்கள் வாழ்க்கையிலே புதிய காரியத்தை செய்வார். உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் சந்திப்பார். பிரியமானவர்களே, கலங்காதீங்க. உங்களை நடத்தக்கூடியவர் மனிதன் மறந்து விடலாம், பிள்ளைகள் மறந்து விடலாம், உங்களை ஆறுதல் படுத்துவதற்கு ஒருவரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆறுதல் படுத்துகிற தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி தெரிந்தும் கூட உங்கள் குடும்பத்தில் நடந்த இந்த சம்பவங்களை நிமித்தம் நீங்கள் கலங்கி கொண்டு கண்ணீர் வடித்து நீங்கள் தானாகவே நீங்க வீட்டுக்குள்ள முடங்கி இருக்கிறீங்களோ, அதை விட்டு நீங்கள் எழும்புங்கள். உங்களை ஆறுதல் செய்ய உங்களை தேற்ற ஒருவர் இருக்கிறார், உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் பலப்படுங்கள், கர்த்தருக்குள்ளே திடன் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருவாராக. ஆமென்.